வீட்டை சுற்றி அவசியம் பத்து மரங்களாச்சும் இருக்க வேண்டும் என்று நம்ம ஐயா நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. அது போல தாங்க இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்தில் எல்லோருமே இயற்கையை நோக்கி திரும்பியிருக்காங்க. வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, தற்போதைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்கள் எல்லார் வீட்டிலையும் மரங்கள், பூச்செடிகள் என்று தோட்டங்கள் என்று அவரவர் விருப்பத்திற்கு ஏற்பாப்புல வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. இது அவங்களுடைய பொழுதுபோக்கு மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய மன அழுத்தத்தையும் சுத்தமாக குறைக்கிறது. இவ்வளவு முக்கியமான மரக்கன்றுகளை வாங்கும்போது சிலர் அதை சந்தை கடைகளிலோ ரோட்டோர கடைகளிலோ அதை பற்றி எந்த விவரமும் தெரியாமல் வியாபாரிகள் கூறும் பொய்யை கேட்டு ஏமாந்து வாங்கி வந்து விடுகிறோம். பத்து கன்றுகள் வாங்கிட்டு வந்தால் அதில் ரெண்டோ மூணோ கன்றுகள் தான் வளர்கிறது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண்ற ஒரு இடத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருப்பது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகாவுக்கு உட்பட்ட கிளாதாரி கிராமத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முப்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையில் சார்பில் அரசு தோட்டக்கலை பண்ணை தொடங்கப்பட்டதுங்க. சிவகங்கை மாவட்டத்திலே தொடங்கப்பட்ட மூன்றாவது பண்ணை. இங்கு மா, வேம்பு, புளி, கொய்யா உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு பல மர வகைகளும் உள்ளனங்க. அது மட்டும் இல்லைங்க, மல்லி, பாரிஜாதம், கனகாமரம், ரோஜா உள்ளிட்ட பல வகையான பூச்செடிகளும் இங்கே உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மானிய விலையிலும் சலுகையிலும் வழங்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லைங்க, ஒரே நேரத்தில் எழுபதாயிரம் கன்றுகள் உற்பத்தி செய்யும் வகையில் வலைப்பின்னல்களுடன் கூடிய செட்டு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. பண்ணைகளுக்கு மரக்கன்றுகள் வாங்க வரும் பலரும் மர மரங்களை பற்றி எந்த விதமான புரிதல்களும் இன்றி வாங்க வருகின்றன. இப்படி வாங்க வருகின்ற நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எளிமையாக அந்த செடியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு சிவகங்கை மாவட்டத்திலேயே முதன் முதலாக இந்த பண்ணையில ஒவ்வொரு செடிக்கும் கியூஆர் கோடுகள் மேலே ஒட்டப்பட்டுள்ளதுங்க. அலைபேசியை எடுத்து ஸ்கேன் செய்யும் போது இந்த மரங்களின் பெயர்கள், தாவரவியல் பெயர், மரங்கள் பூக்கும் மாதங்கள், காய்கள் பிடிக்கும் மாதங்கள், அதை எவ்வாறு பராமரிக்கும் முறை உள்ளிட்ட அனைத்து விஷயங்களுமே தெரிந்து கொள்ளலாம். இது போன்று எல்லா மாவட்டங்களுமே தமிழ்நாடு முழுவதுமே இருக்குங்க. நீங்கள் இருக்கும் அந்த மாவட்டத்தில் நேரடியாக தோட்டக்கலைத்துறை அணுகியோ அல்லது இணையதளத்தின் மூலமாகவோ தொடர்பு கொண்டு கன்றுகளை குறைந்த விலையில் வாங்கி செல்லலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை பெற எனது கணக்கை ஃபாலோ பண்ணுங்க.